Namaste. Jai Shri Ram. Welcome to Astro Sundar video channel. Thank you for your kind support, like and comment for all these days. I request all the viewers to subscribe, like and comment. This is regarding Tamil monthly Rashi Palan for the month of Margazhi, that is from seventeenth December twenty twenty-three to fourteenth January twenty twenty-four. Let me switch over to Tamil. வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்களை தொகுத்து வழங்க விழைகிறேன். இந்த மாதம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான மாத ராசி பலன்கள். இது மேஷ ராசி முதல் மிதுன ராசி வரை பாகம் ஒன்று, மூன்று நான்கு பாகங்களாக மேஷம் முதல் மிதுனம் வரை ஒன்றாகவும், கடகம் சிம்மம் கன்னி இரண்டாவதாகவும், துலாம் விருச்சிகம் தனுசு மூன்றாகவும், மகரம் கும்பம் மீனம் நான்காவதாகவும் நான்கு பாகங்களாக எப்பொழுதும் போல் பிரித்து விளக்குகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இது நாள் வரை எனக்கு ஒத்துழைப்பு நல்கியமைக்கு நன்றி. மீண்டும் என் மேலும் என்னை ஊக்கப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேஷராசி அன்பர்களே, அரசால் சன்மானம், அரசு பதவி, அரசு விவகாரங்களில் வெற்றி, வேலை கிடைப்பது, தொழிலில் லாபம் அதிகமாவது, கர்ப்பம் தரிப்பது, குழந்தை பாக்கியம் ஏற்படுவது, சுப நிகழ்வுகள் நிச்சயமாகும். சுப நிகழ்வுகள், எல்லா சுப நிகழ்வுகளுமே சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, பெரிய பதவி கிடைத்தல், வீண் சண்டை வரலாம், காய்ச்சல் வரலாம், சிலருக்கு துரோகி என பட்டமும் கிடைக்கும். பெண் குழந்தைகளுக்கு சற்று சிரமங்கள் அதிகமாக இருக்கும். பங்கு சந்தையில் உள்ளோர் லாபம் காண்பர். இடமாற்றம் உண்டு.
சிலர் முகம் தெரியாதவர்களிடம், அதாவது மூன்றாவது மனிதர்களிடம் ச எதேச்சையாக சாதாரணமாக அடிபடுவது கூட நடக்கலாம். யாரையோ தட்ட தட்ட போகும்போது உங்களை உங்கள் மேலே விழுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இது அடிங்கிறது அப்படி கூட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். யார் மேலேயோ தூக்கி போடுற கல்லோ கட்டையோ உங்கள் மேலே வந்து கூட விழலாம். This is இது நடக்கலாம். சங்கீத நிபுணர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, விற்பது இவைகள் சாதகமாகும். இவை மேஷ ராசியினருக்கான பலன்கள். அடுத்து ரிஷபராசி அன்பர்களே, வேலை கிடைப்பது, அரசு விவகாரங்களில் சாதகமற்ற நிலை, சிலருக்கு வேலை இழப்பு கூட ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளுடன் கோபம், கடுமையான வார்த்தைகளுக்கு ஆளாகலாம். தலைவலி, வயிற்று வலி ஏற்படலாம். கடுமையாக பல வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். கணவர் அல்லது மனைவி பிரிவு, இடமாற்றம் ஏற்படலாம். வேறு வீட்டிற்கு குடிபோகுதல், வெளிநாடுகளுக்கு செல்லலாம். நினைத்தபடி லாபம் கிடைப்பது. பங்குச்சந்தையில் உள்ளோர் லாபம் காண்பர். இந்த மாதம் செலவுகள் மிகுந்த மாதம், விரயம் அதிகமாகும். வீண் செலவு, நஷ்டம் இவைகள் சந்திக்கக்கூடும். உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். சோர்வு மிகுந்து காணும். சகோதரர்களிடம் கருத்து வேறுபாடு இருக்கும். பிரிவு கூட ஏற்படலாம். சகோதரர்களுடைய பிரிவு கூட ஏற்படலாம். அல்லது உறவினர்களின் பிரிவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவை ரிஷபராசி அன்பர்களுக்கானவை. அடுத்து மிதுன ராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதாயம், வேலை அதிகம், அதிகாரம் கிடைத்தல், கணவர் மனைவி கணவர் அல்லது மனைவிக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். தொண்டை வலி, சளி, காய்ச்சல் போன்றவை ஏற்படலாம். நெருப்பு, மின்சார சாதனங்கள் பயன்படுத்துவோ பயன்படுத்தும் பொழுது சற்று கவனமாக இருக்கவும். பங்குச்சந்தையில் உள்ளோர் லாபம் பெறுவர். சிலருக்கு லாபம் அதிகமாகவும் இருக்கும். ஆன்மீக தலங்களுக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். மனதில் உற்சாகம் இருக்கும். வெளியூர் செல் செல்பவர்கள் வெளியூர் செல்பவர்கள் வீடு, வாகனம் போன்றவற்றை பாதுகாப்புடன், மிகுந்த பாதுகாப்புடன் ஏ பாதுகாப்பு ஏற்பாடு செய்துவிட்டு செல்லவும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையான மாதம் இது. இது மிதுன ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் ஒன்று நிறைவு பெறுகிறது. பாகம் இரண்டு கடகராசி முதல் கன்னிராசி வரை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.